சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்தில் ஆசிரியர்கள் தங்களுக்கான அரசு பணியை உறுதி செய்து கொள்வதற்கு ஏதுவாக பயிற்சிகளானது நம்ம என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஸோ இந்த டிஆர்பி தேர்வு அறிவிக்கப்பட்டு இனி ஒரு நம்மளுக்கு 3 மாத காலங்கள் இருக்குது. இந்த 3 மாத காலங்களில் ஒவ்வொரு மாதம் வாரியாக ஆசிரியர்கள் செய்ய வேண்டிய தகவல்கள் என்ன, ஆசிரியர்கள் என்ன பண்ணணும் என்பதற்கான ஸ்டடி பிளான் ஆனது உருவாக்கி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன் லைனரில் நம்ம என்ன செய்கிறோம், 15,000, அதாவது 55,000 ஒன் லைனர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக உங்களுக்கு கொஷினாக 25,000 வினா விடைகள் உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜும் இதோட நம்ம என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறோம். அது போக நம்மளுக்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தில் புதியதாக இணைக்கப்பட்டுள்ள யூனிட்டுக்கான பயிற்சிகளையும் நம்ம இந்த இடத்துல என்ன செய்கிறோம், கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பயிற்சி எடுத்து போகின்ற பட்சத்தில் 2025ற்கான வினாக்கள் இதுக்குள்ளே தான் இருக்கும், வெளியில் வேறு எங்கேயுமே இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத அளவிற்கு கிட்டத்தட்ட 48 மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு இவற்றை நம்ம என்ன செய்கிறோம், தயார் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அதில் குறிப்பாக தமிழ் பாடத்தில் யூனிட் 10ல் இருக்கக்கூடிய டாபிக் வந்து பார்த்திங்கன்னா தொல்லியல். இந்த தொல்லியலுடைய தகவல்கள் தொகுத்து நம்ம ஒரு 1500 ஒன்லைனர் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் முதல் பயிற்சி வகுப்பில் 100 வினாக்கள் பார்த்தோம். இப்பொழுது மீதி இருக்கக்கூடிய 100 வினாக்கள் இரண்டாவது பாகமாக பார்க்க இருக்கிறோம். ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய இந்த தகவல்களை மட்டும் முழுமையாக நீங்கள் பயிற்சி எடுக்கிற பட்சத்தில் வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்மளே இங்கே என்ன செஞ்சிடறோம், உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறோம். கொடுக்கக்கூடியதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணாலே போதும். பயிற்சி வகுப்பு 2னுடைய தகவல் அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. இந்திய பண்பாட்டு சிற்பங்களில் முக்கிய இடம் வகிப்பது எது? நான் தமிழ்நாட்டில் உள்ள கோவில்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களானது இந்திய பண்பாட்டு சிற்பங்களில் முக்கிய இடமானது வகிக்கின்றது. பல்லவர் காலத்தில் கோயில்கள் என்பது குகை கோவில்களாக காணப்பட்டது. வீரர்களின் மண்மேடுகளில் அவர்களின் ஞாபகமாக ஒரு கல்லை தேர்ந்தெடுத்து அவற்றை சுத்தம் செய்து நட்டு வைத்து வணங்கி வந்த காலம் என்ன? கிமு 500. கிமு 500ல வணங்கி வந்தனர்.
ஆள் அரசு கடந்து மரங்களை நட்டு வைத்து மரங்கள்ல மனிதர்களினுடைய ஆவிகள் இருப்பதாக அந்த மரங்களை வழிபட்டனர். இந்த வழிபாட்டிற்கு என்ன பெயர்னா ஆவி வழிபாடு என்று பெயர். இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இறந்தவர்களின் நினைவாக கோவில்களை எழுப்பினர். இவ்வாறு எழுப்பப்பட்ட கோவில்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பள்ளிப்படை என்று அழைக்கப்பட்டது. இந்த பள்ளிப்படை என்கின்ற இந்த வழிபாடு கோவிலானது சோழர்களுடைய காலத்தில் காணப்பட்டது. குறிப்பாக ராஜேந்திர சோழன் தன் தாயின் நினைவாக ராமநாதன் என்ற இடத்தில் எழுப்பிய பள்ளிப்படை கோவில் சிறப்பு மிக்கது. இந்த சோழர்கள் காலத்துல கோவில்களானது நகரப்பள்ளி, நகர்பள்ளி என்று அழைக்கப்பட்டது. அந்த காலத்துல கோவில்கள் செங்கற்கற்கள், மரம், சுண்ணாம்பு ஆகியவற்றால் கோவில்களானது கட்டப்பட்டது. வினாயன் 10. பல்லவர்கள் எதனை தலைநகரமாக கொண்டு ஆட்சி புரிந்தனர்? பல்லவர்களுடைய தலைநகரம் எது? நம்மளுக்கு தெரியும், காஞ்சிபுரம். அதே மாதிரி இந்த குகை கோவில்களை கட்டும் பணி பல்லவர்கள் காலத்திற்குரியது. ஸோ இதுல குறிப்பாக மகேந்திரவர்ம பல்லவன் இந்த குகை கோயிலை கட்டக்கூடிய பாணியை தொடங்கி வைத்தவர். இவர்கள் என்ன செய்றாங்க? சிறு சிறு குன்றுகளையும் மலைகளையும் குடைந்து குகை கோவில்களை அமைத்தனர். யாரு? இந்த பல்லவர்கள். அது மட்டும் இல்லாம குளங்கள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் சமணர் தங்கியிருந்த இடங்களுக்கு அருகில இந்த கோயில்களை பல்லவர்கள் அமைத்தனர். முதன் முதலில் குடைவரை கோயில்கள் அமைக்கும் பணியில் ஈடுபட்டவர் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். மகேந்திரவர்மன் காலத்தில் இருக்கக்கூடிய குகை கோயில்கள் எது? எங்கெல்லாம் குகை கோயில்கள் காணப்பட்டதுன்னா மாமண்டூர், மகேந்திரவாடி, மண்டகப்பட்டு. ஸோ அதே மாதிரி வல்லம் என்பது இந்த வல்லம், சரிங்களா? மண்டகப்பட்டு, அதே மாதிரி வல்லம், முட்டம், தளவானூர், அதே மாதிரி குரங்கணி, திருச்சி, பிரான்மலை, நாமக்கல், சியாமங்கலம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன் காலத்தில் இருக்கக்கூடிய குகை கோயில்கள். இந்த குகை கோயில்களில் தூண்களுடன் கூடிய மண்டபம், அந்த மண்டபத்திற்கு பின்புறம் கருவறையும் காணப்பட்டது. பொதுவாக இந்த கருவறையானது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி அமைக்கப்பட்டிருந்தது. 3, 5, 7 கருவறைகள் கொண்ட குடைவரைகளில் ஓரத்தில் உள்ள அரை தூண்கள் தவிர 4, 6 அல்லது 8 பெரிய தூண்களும் அர்த்த மண்டபம், முக மண்டபம் என இரு பிரிவுகளும் இவற்றில் காணப்பட்டது.
குடைவரை கோவில்களில் பெரும்பாலும் கபோதம் என்பது கிடையாது. சரியா? மெயினானது அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. குடைவரை கோவில்களில் பெரும்பாலும் கபோதம் கிடையாது. குடைவரை கோயில்களில் படிக்கட்டுகள் உண்டு. கருவறைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா லிங்கமோ பீடமோ இருப்பது கிடையாது. மாமல்லன் என்ற புகழ் பெயரை கொண்ட மன்னன் முதலாம் நரசிம்மவர்மன். இந்த மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம் ஆகிய இடங்களில் இவர் என்ன செய்றாரு? கோவில்களை அமைத்தார். அதுதான் முதலாம் நரசிம்மவர்மன் மாமல்லன். இந்த குகை கோயில்கள்ல அதிஷ்டானத்தில் உபானம், ஜகதி, குமுதம், கண்டம், பத்ம ஆகிய பட்டியல்கள் அலங்காரங்கள் செய்யப்பட்டது. இது எந்த மன்னருடைய காலத்தில் இருந்ததுன்னா இந்த முதலாம் நரசிம்மவர்மன். தூண்களின் அடிப்பாகத்தில் அமர்ந்த நிலையில் செதுக்கப்பட்ட சிங்கம், மேற்பகுதியில் கலசம், தாடி, கும்பம், பலகை போன்ற வேலைப்பாடுகள் ஆகியவற்றின் அழகுக்கு அழகு சேர்ப்பவையாக இவை அமைக்கப்பட்டிருந்தது. கூரை முகத்தில் விட்டம், கொடுங்கை, பூதவரி, கபோதம், கூடுகள், சாலை, விமானம் கூட விமானம், மகர தோரணங்கள் இக்கோயில்களில் காணலாம். இந்த குடைவரை கோவில்களில் புராண நிகழ்ச்சிகளை நினைவுபடுத்தக்கூடிய வண்ணம் கோயில்களில் வீரர்களின் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். துவாரபாலர்களுடன் வேறு சில சிற்பங்களும் அழகாக செதுக்கப்பட்டிருந்தது. கலைகளில் புதுமையை புகுத்தி பல்லவர்கள் பாறைகளுக்கு உள்ளும் புறமும் குடைந்து செதுக்கி ரதங்களின் வடிவில் அழகிய கோவில்களை அமைத்தனர். யாரு? இந்த பல்லவர்கள். பல்லவர்களின் கோவில்களுக்கு எடுத்துக்காட்டாக அமையக்கூடியது எது? மகாபலிபுரத்தில் கவின்மிகு கலை நயத்துடன் கூடிய பஞ்ச பாண்டவர் ரத கோவில்கள் பல்வேறு விமான வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஸோ இது மகாபலிபுரமானது வந்து பார்த்திங்கன்னா ரத கோவில்கள் மிக முக்கியமானது, கலைநயமிக்கது. அர்ஜுன ரதம், அதே மாதிரி துவித்தலம் என்று அழைக்கப்படும் இருநிலை விமான அமைப்பை இந்த அர்ஜுன ரதமானது மகாபலிபுரத்தில் கொண்டுள்ளது. திரித்தலம் என்னும் மூன்று நிலை விமான அமைப்பை கொண்டது தர்மராஜா ரதம். அதே மாதிரி நீண்ட சாலை வடிவத்தில் உள்ளது பீம் ரதம். கொற்றவை கோவிலின் தன்மையை கொண்டது திரௌபதி ரதம். சகாதேவ ரதம், கனே ரதம், பிடாரி ரதம், வளையன் குட்டை ரதம் இவ்ரதங்கள் எல்லாம் பல்லவர் கால மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டவையாக நாம் என்ன செய்யலாம், காணலாம். வட இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பல கோவில்கள் இன்றும் அழகுடன் நிற்பதற்கு காரணம் குப்தர்கள் காலத்தில் அவை உருவாக்கப்பட்டவை. குப்தர்கள் காலத்தில் வட இந்தியாவில் பல்வேறு கோவில்கள் உருவாக்கப்பட்டது. குப்தர்களின் கலை அம்சத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கிய கோவில் காஞ்சியில் அமைந்துள்ள 5ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பழமையான கோவிலாகும். இறைவன் வீட்டிற்கும் இடமாக கருவறையை அது மூலஸ்தானம் என்று அழைத்தனர். புத்தருக்கு போதி மரம், சிவனுக்கு வில்வ மரம், முருகனுக்கு வேங்கை மரம், திருமாலுக்கு புன்னை மரம் என்று மரங்கள் வரிசையானது உருவாக்கப்பட்டுள்ளது. திராவிட பாணியில் அமைக்கப்படும் ஆலயங்களின் கட்டடத்தின் கீழே அடிப்படை பகுதியாக துணை மேடை அல்லது உபானம் அமைக்கப்பட்டிருக்கும். அடிமேடை முடிவடையக்கூடிய இடத்துல வேதிகை, மேடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேதிகை என்று பெயர். கம்பத்தின் மேற்பகுதி, சரிங்களா, கம்பத்தின் மேற்பகுதி துலாம் என்று அழைக்கப்படுகிறது. கம்பத்தின் மேற்பகுதியானது துலாம் என்று அழைக்கப்படுகிறது. கூரையால் மூடப்படும் பகுதி தளம் என்று அழைக்கப்படுகிறது. துலாத்திற்கும் துலா இருக்கு இல்லையா, அந்த துலாமுக்கு மேலும் உள்ள பட்டையான பகுதி உச்சி பிதுக்கம் என்று அழைக்கப்படுகிறது. உச்சி பிதுக்கத்தில் பல்வேறு வேலைப்பாடுகளுடன் கூடிய உருவம் வரிசையாக செதுக்கப்பட்டிருக்கும். இந்த உருவமானது யாழி உருவமாகும். முக்கியமானது குறிப்பெடுத்துக்கோங்க. யாழி வரிசைக்கு கீழும் எழுத்தகத்திற்கு மேலும் உள்ள பகுதி கபோதகம் என்று அழைக்கப்படும். சுவரின் முனையில் பளுவை தாங்குவதற்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதி, சுவரின் முனையில் பளுவை தாங்குவதற்கு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பகுதியானது பொதிகை என்று அழைக்கப்படுகிறது. துவார பாலகர்கள் துவார பாலகிகளுடன் கூடிய இறைவனின் உருவங்கள் இங்கே செதுக்கப்பட்டிருக்கும். இந்த அமைப்பினை வடமொழியில எவ்வாறு அழைக்கின்றனர்? கோஷ்டங்கள் என்று அழைக்கப்படுகிறது.
வாயில் காப்பவர்கள் இறைவனை சென்று அமைதியுடன் அருள் பெற அனுமதி அளிப்பவர்களாகவும் வாயில் புறத்தில் இருபுறத்திலும் அமைக்கப்பட்டுள்ள உருவமானது துவார பாலகர்கள் ஆவர். இந்த துவார பாலகர்கள் யாருன்னா வாயிலினுடைய இரு பகுதியிலும் அமைக்கப்பட்டிருப்பார்கள். இவர்கள் இறைவனை சென்று அமைதியாக வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக பூஜித்து என்ன செய்றாங்க, இறைவனின் அருள் பெற அனுமதி அளிப்பவர்கள் தான் இந்த துவார பாலகன். தொல்லியல் சின்னங்களை தற்பொழுது பாதுகாக்க முயற்சியில் ஈடுபட்டுள்ள நிறுவனம் எதுனா இந்திய அரசு மட்டுமல்லாமல் ஐக்கிய நாடுகள் நிறுவனமும் இணைந்து இந்த தொல்லியல் சான்றுகளை பாதுகாக்க முனைகின்றது. நடவடிக்கையானது எடுத்திருக்கிறாங்க. அரிய அரும்பொருட்களை தன்னகத்தை சேகரித்து வைத்திருக்கக்கூடிய கூடமானது அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படுகிறது. புதிய கண்டுபிடிப்புகள் பொதுமக்களை சென்றடைய வேண்டும் என்பதன் விளைவே அந்த அருங்காட்சியகம் என்ற ஒரு புது துறையானது உருவாவதற்கு காரணம். இந்த அருங்காட்சியகம் என்ற புதுத்துறை உருவாவதற்கு காரணம் என்னன்னா புதிய கண்டுபிடிப்புகள் பொதுமக்களை போய் சென்றடைய வேண்டும் என்பது. மியூசியம் என்ற சொல் எந்த மொழி சொல்னா லத்தீன் மொழி சொல். இந்த மியூசியம் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா லத்தீன் மொழியிலிருந்து சொல்லுன்னு சொல்றோம். மியூசிசு என்ற எந்த சொல்லிலிருந்து இந்த மியூசியமானது எடுக்கப்பட்டதுன்னா கிரேக்க சொல்லான மியூசிசு என்ற கிரேக்க நாட்டு சொல்லின் மூலத்திலிருந்து இந்த மியூசியம் என்ற சொல்லானது பெறப்பட்டது. மியூசிசு என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? நான் மியூசிசு என்றால் சரணாலயம் என்று பொருள். கிபி 16ஆம் நூற்றாண்டில் டேஸ் என்ற சொல்லிற்கு இணையான சொற்களை ஸ்டூடியோ, ஸ்டூடியோலோ, கார்டுரோபு, மியூசிக் என்ற சொற்களை பயன்படுத்தினர். இந்த மியூசியம் என்ற சொல்லிற்கு இணையாக 1678இல் லண்டனில் எந்த பெயரில் காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டன? 1678. ஸோ ஆண்டை மெயினாக பார்த்துக்கோங்க. 1678ஆம் ஆண்டு லண்டன்ல எந்த பெயரில் காட்சி கூடங்கள் அமைக்கப்பட்டன? தொடக்க இல்லம் அல்லது தியேட்டர்.
எந்த சொல்லிற்கு இணையாக தமிழில் காட்சி சாலை, அரும்பொருட்காட்சியகம், அரும்பொருள் வைப்பகம், அகல் வைப்பகம் பெயர்களில் அழைக்கக்கூடிய முறையானது உருவானது? மியூசியம். மியூசியம். வினாயன் 55ற்கு விடையானது மியூசியம். ஸோ அடுத்து வினாயன் 56. ஒரு நிறுவனத்தில் உட்பிரிவாகவோ அல்லது அதன் செயல்பாட்டு தன்மையை பெற்றோ எது அமையலாம்னா இந்த மியூசியமானது அமையலாம். நூலகம், ஆவண காப்பகம் போன்றவற்றின் சேகரிப்பில் உள்ள பிற அரிய பொருட்களை அழிந்து விடாமல் காத்தல், பொருட்களை காட்சிப்படுத்துதல் போன்ற பணிகளை செய்து வரக்கூடியதுதான் இந்த அருங்காட்சியகம். இயற்கை, தொல்லியல், மானிடவியல் தொடர்புடைய இடங்கள், வரலாற்று சின்னங்கள் நிறைந்த இடம், அகழாய்வு மேற்கொண்ட இடம், இவற்றையெல்லாம் பேணி காத்து இவை பொதுமக்களுக்கு சென்றடையும் பணியை மேற்கொள்ளக்கூடியது இந்த அருங்காட்சியகம். தாவரம், வன விலங்கினை காப்பகம், காட்சிக்கூடம், வனங்கள் பாதுகாக்கப்பட்ட திறந்த வெளி வனங்கள், அறிவியல் மையங்கள், வான்வெளி ஆய்வுக்கூடங்கள் போன்றவை எந்த இடத்தில் இடம்பெறுகிறதுனா இந்த மியூசியம் என்ற இடத்தில் இடம்பெறக்கூடியது. அருங்காட்சியக அமைப்பு முறையில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நாடுகளில் ஒன்று எது? இத்தாலி. இந்த அருங்காட்சியக அமைப்பு முறையில் அதிகம் ஆர்வம் காட்டக்கூடிய நாடுகளில் ஒன்றானது இத்தாலி. யாருடைய அருங்காட்சியகத்தில் மணிகள், கனிமங்கள், விலங்கினங்கள் பற்றிய 11,000 காட்சி பொருட்களும் தாவரங்கள் சுமார் 7,000 எண்ணிக்கையிலும் இருந்தன? ஆல்டுரோவெண்டி அருங்காட்சியகம். ஆல்டுரோவெண்டி அருங்காட்சியகத்தில் இவை காணப்பட்டன. யாருடைய சேகரிப்புகள் உலக புகழ் பெற்றவை? William Fuller, Sir Thomas Brown, James Petiver. So இவர்களுடைய, அதே மாதிரி வில்லியம் சார்லிட்டன் இவர்களுடைய பணிகள் புகழ் பெற்றது. ஸோ அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. யார் 1660இல் முதன் முதலில் அகழாய்வு செய்யப்பட்டார்? அதில் பாருங்க, காப்பாட்சியர் என்ற பெயரில் நியமனம் செய்யப்பட்டார்னா ராபர்ட் ஹுக்.
யார் முதன் முதலில் கீப்பர் என்ற பெருமையை பெறுகிறார்னா அந்த ராபர்ட் ஹிக் என்பவர். எந்த ஆண்டில் ராயல் சொசைட்டியின் சேகரிப்புகள் அதிகமாகவே அவற்றை சாமர்சட் இல்லத்திற்கு மாற்றம் செய்ய நேரிட்டதுன்னா 1779, கிபி 1779. எந்த மன்னனின் சேகரிப்பில் இஸ்லாமிய கலை தொடர்புடைய சேகரிப்புகள், ஆயுதங்கள், மருத்துவ நூல்கள், சீனம், ஜப்பான், பெர்சியா நாட்டு மண்பாண்டங்கள், வீட்டுப் பொருட்கள் ஆகியவை சேகரிப்பில் இடம்பெறுகின்றனர்னா ஆட்டாமன் ரொடல்ப். யாருடைய சேகரிப்புகளில் இன்று சென்ட் மார்கோவின் கருவூலம் என்று அழைக்கப்படுகிறது? Marco Polo. இலங்கையில் கிபி 1877 தேசிய அருங்காட்சியகம் எங்கு ஏற்படுத்தப்பட்டதுன்னா கொழும்பில் ஏற்படுத்தப்பட்டது. இலங்கையில் மற்றொரு சிறப்புடைய அருங்காட்சியகம் எதுனா அனுராதபுரம் அருங்காட்சியகம். தேசிய அருங்காட்சியகம் எந்தெந்த நாட்டில் உள்ளது? தேசிய அருங்காட்சியகம் என்பது இலங்கை கொழும்புல இருக்கு, Malaysia, Philippines, Manila, Singapore, China, Nepalam. Singapore, China, Nepalam இவற்றில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய அருங்காட்சியகம். சீனாவில் மனித இன வரலாற்றை விளக்கக்கூடிய அருங்காட்சியகம் எது? யானி மு அருங்காட்சியகம். சீனாவில் மனித இன வரலாற்றை விளக்கக்கூடிய அருங்காட்சியகம் எதுனா யானிமு அருங்காட்சியகம். எந்த அரண்மனை அருங்காட்சியகம் புகழ்பெற்றது? பெய்ஜிங். காட்மாண்டு நகரில் உள்ள தேசிய அருங்காட்சியகத்தின் பெயர் நேபாள அருங்காட்சியகம். காட்மாண்டுல இருக்கக்கூடிய நகரில் இருக்கக்கூடிய தேசிய அருங்காட்சியகத்தினுடைய பெயர் என்னன்னா நேபாள அருங்காட்சியகம். இந்த நேபாள அருங்காட்சியகத்தில் எவை சிறப்புடையதுன்னா இனவியல் அருங்காட்சியகம் சிறப்புடையது. இந்தியாவில் அருங்காட்சியக இயக்கத்தின் நகரை முதன் முதலில் கண்டுபிடித்த நாள் முதல் தொடங்கியது ஹம்பி என்ற தொன்மையான அழிந்துவிட்ட நகரம். இதை கண்டுபிடித்து அங்கிருந்து என்ன செய்து தொடங்கப்படுகிறது.
கிபி 1604 மும்பையிலும் கிபி 1818 சென்னையிலும் இலக்கிய கழகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? மெயினானது பாருங்க. கிபி 1604 மும்பையில், அதே மாதிரி 1818 சென்னையில் இலக்கிய கழகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? ஏற்படுத்தியவர் ஜான்சன். திபெத்தின் பண்பாட்டை விளக்கும் வண்ணம் புதுடில்லியில் அமைக்கப்பட்ட அருங்காட்சியகத்தின் பெயர் என்ன? திபெத் இல்லம். திபெத் இல்லம். சரிங்களா? ஸோ மெயினானது குறிப்பெடுத்துக்கோங்க. கிழக்கு இந்திய கம்பெனி உதவியுடன் கிபி 1875 கல்கத்தாவில் கட்டப்பட்ட அருங்காட்சியகத்தின் பெயர் என்னன்னா இந்தியா அருங்காட்சியகம். எந்த நாளில் முதல் அறிவியல் அருங்காட்சியகம் கிபி 1903 தொடங்கியது? முனிச் நகர்ல. எந்த நகரில்? எந்த நகரில் முதல் அறிவியல் அருங்காட்சியகம் கிபி 1903 தொடங்கியது? முனிச் நகரில். கிபி 1930, சரிங்களா? கிபி 1930 அறிவியல் தொழிற்கூடம், தொழில்நுட்பம் என்னும் மூன்று வகையான அறிவியல் அருங்காட்சியகத்தின் கூட்டு வடிவமைப்பாக நியூயார்க் நகரில் அறிவியல் தொழிற்கூட அருங்காட்சியகம் என்ற பெயரில் யார் அமைத்தார்னா RV Louis. RV Louis என்பவர். அறிவியல் தொழில்நுட்ப மையம் என்ற பெயரில் புதிய அமைப்புகள் எந்த ஆண்டில் ஏற்படுத்தப்பட்டன? கிபி 1937. 1937 அறிவியல் தொழில்நுட்ப மையம் என்ற பெயரில் புதிய அமைப்புகளானது உருவாக்கப்பட்டது. கண்டுபிடிப்புகள்ல அரண்மனை என்னும் பெயரின் பொருளானது அருங்காட்சியகம் ஆகும். கிபி 1862 பின், 1862 பின் மையம் என்ற பெயரில் அருங்காட்சியகமானது முதல்ல அரண்மனை என்று இருந்தது. 1962 பின்னர் மையம் என்ற பெயரில் இந்த அருங்காட்சியகம் அழைக்கப்படுகிறது.
எந்த அருங்காட்சியகங்களில் சேகரிப்புகள், தொன்மையான கட்டிடங்கள், நாட்டுப்புற வாழ்விட காட்சிகள், தொழில்நுட்ப வரலாறு, நாட்டுப்புற மக்களின் கலை வரலாறு ஆகியவற்றை பற்றி கூறுகிறது? திறந்த வெளி. திறந்த வெளி. பிசா பல்கலைக்கழக அருங்காட்சியகம் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? 1543. கிபி 1543 பிசா பல்கலைக்கழக அருங்காட்சியகமானது அமைக்கப்பட்டது. லேடன் பல்கலைக்கழகத்தினுடைய அருங்காட்சியகம் கிபி 1575 அமைக்கப்பட்டது. எந்த பல்கலைக்கழக அருங்காட்சியகத்தில் முதன் முதலாக காட்சி விளக்க உரையாளர்கள் நியமிக்கப்பட்டனர்னா இந்த லேடன் பல்கலைக்கழகத்தில் 1575 உருவாக்கப்பட்ட லேடன் பல்கலைக்கழகத்தில் என்ன செய்றாங்க? இந்த அருங்காட்சியகத்தில் முதன் முதலாக காட்சி விளக்க உரையாளர்கள் நியமிக்கப்பட்டனர். காட்சி விளக்க உரையாளர்கள். அடுத்த வினாயன் 88. ஒரு நாட்டின் தொன்மையான வரலாற்றை அறிவதற்கு நமக்கு பெரிதும் உதவக்கூடியது தொல்லியல். பழங்காலத்து மக்கள் பயன்படுத்திய பொருட்கள், உடைந்த மண் குவளைகள், உலோகப் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் ஆகியவை நமக்கு சான்றுகளாக கிடைக்கிறது. வேறு எதுனா நாணயங்களும் நமக்கு சான்றுகளாக கிடைக்கின்றது. வரலாற்றின் பொக்கிஷமாக கருதப்படக்கூடியது இவை எல்லாமே. டேஸ் வெளியிட்ட காலம், மன்னனின் பெயர் மற்றும் அவன் பரம்பரை முதலியவை இவற்றில் அதிகம் காணலாம்னா இந்த நாணயங்களில். பண்டைய காலத்தில் எதை கொண்டு அது கிடைக்கும் இடத்தை வைத்து வெளியிட்ட மன்னன் மற்றும் அவனின் ஆட்சி பரப்பினை கணித்து விடலாம்னா நாணயத்தை கொண்டு. பண்டைய காலத்தில் நாணயத்தை கொண்டு அது கிடைக்கும் இடத்தை வைத்து வெளியிட்ட மன்னன், அவன் ஆட்சி செய்த பரப்பு இவற்றை கணிக்க முடியும். ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, காவேரி பூம்பட்டினம் போன்ற இடங்கள்ல தங்க நாணயங்கள் கிடைத்தன. இது யாருடையதுன்னா ரோமாபுரியினுடைய தங்க நாணயங்களானது ஆதிச்சநல்லூர். சரிங்களா? ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, காவேரி பூம்பட்டினம் போன்ற இடங்கள்ல கிடைக்கப்பட்டது ரோமாபுரி நாணயங்கள், தங்க நாணயங்கள். நாணயங்கள் செய்யப்பட்ட உலோகங்களையும் அவைகளின் எடைகளை கொண்டு அந்நாட்டின் செல்வ செழிப்பை நிலையினை அறியக்கூடியது. பொருளாதார நிலையை ஒரு நாணயங்கள் செய்யப்பட்ட உலோகங்கள் அவற்றின் எடைகளை கொண்டு அந்த நாட்டினுடைய செல்வ செழிப்பு, பொருளாதார நிலையை நாம் அறியலாம்.
டேஸ் காலத்தில் அதிக எடையுள்ள தங்க நாணயங்களானது வெளியிடப்பட்டதுன்னா குப்தர்கள் காலத்தில் வெளியிடப்பட்டது. நாணயங்களில் பெருமையை நமக்கு உணர்த்தியவர்கள் டேஸ் ஆவர். நாணயங்களின் பெருமையை நமக்கு உணர்த்தியவர்கள் ஆங்கிலேயர்கள். நாணயங்களின் பெருமையை நமக்கு உணர்த்தியவர்கள் ஆங்கிலேயர்கள். தென்னிந்திய நாணயங்கள் என்ற நூலை எழுதி பண்டைய நாணயங்களின் வரலாற்றின் சிறப்பை நமக்கு உணர்த்தியவர் யார்? Sir Walter Elliot. Sir Walter Elliot என்பவர் 1886 தென்னிந்திய நாணயங்கள் என்ற நூலை எழுதி பண்டைய நாணயங்களின் வரலாற்றை நமக்கு உணர்த்தியவர். அதே மாதிரி 1888 டேஸ் என்ற பாதிரியார் எழுதிய திருநெல்வேலி நாணயங்கள் என்ற நூல் பண்டைய நாணயங்களின் வடிவங்களை வரைபடங்களோடு வெளியிட்டது. Logandas. Option Logandas. Answer Logandas. 1935 1935 தமிழ்நாட்டில் கிடைத்த நாணயங்களை ஆய்வு செய்து கட்டுரை வெளியிட்ட தொல்லியல் துறை இயக்குனர் டாக்டர் MK Krishna. 1935 தமிழ்நாட்டில் கிடைத்த நாணயங்களை ஆய்வு செய்து கட்டுரை வெளியிட்ட தொல்லியல் துறையினுடைய இயக்குனர் டாக்டர் MK Krishna அவர்கள். அதே மாதிரி 1977 நாணயங்களை பற்றிய ஆய்வு நூலை வெளியிட்டவர் டாக்டர் சட்டோபாத்தியா என்பவர் 1977 நாணயங்களை பற்றிய ஆய்வு நூல் வெளியிட்டவர். ஸோ இந்த பகுதியில் டோட்டலாக ஒரு 100 கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.